பின்னர் புனித பிரான்சிஸ் நற்செய்தி நூலை கொண்டு வர சொல்லி பாஸ்கா விழா தொடங்கவிருந்தது என்று துவங்கும் புனித யோவான் எழுதின நற்செய்தி பகுதியை உரக்க வாசிக்க சொன்னார். அனைவரும் நற்செய்திக்கும் எழுந்து நிற்போம்.
யோவான் நற்செய்தி இயல் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. யோவான் நற்செய்தி இயல் 13, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. பாஸ்கா விழா தொடங்கவிருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அழகை சீமோனின் மகனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழ செய்திருந்தது. இரவு உணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பி செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்கு புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
அனைவரும் அமர்ந்து கொள்வோம். பின்பு பிரான்சிஸ் முரட்டு துணியாலான தமது மேலாடையை களைந்த நிலையில் தரையிலே தம்மை கிடத்துமாறு கேட்டுக்கொண்டார். குளிர்ந்த தரையிலே படுத்துக்கொண்டு வானுலகை அண்ணாந்து பார்த்து அந்த மகிமையிலே மூழ்கினவராய் தம் இடக்கையால் தமது வலது விலாவில் உள்ள காயத்தை மூடிக்கொண்டு சகோதரர்களை நோக்கி கூறுவார்:
நான் செய்து முடிக்க வேண்டியதை செய்து முடித்து விட்டேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று கிறிஸ்துநாதர் உங்களுக்கு கற்பிக்க கடவார்.
இதனிடையில் மடத்து தலைவர் விரைந்து சென்று ஓர் அங்கியை கையில் எடுத்து புனித பிரான்சிஸிடம் கொடுத்து சொல்வார்: இந்த அங்கி என்னால் உமக்கு இரவலாக தரப்பட்டது என்பதை நன்கு உணர்ந்து கொள்வீராக.
என்னை தவிர வேறு யாருக்கும் இதை கொடுக்கக்கூடிய உரிமை முழுவதையும் உம்மிடமிருந்து எடுத்துக்கொள்கிறேன். இதை கேட்ட பிரான்சிஸ் மகிழ்ச்சி உற்றார். ஏனெனில் தாம் ஏழ்மை அரசியிடம் வைத்துள்ள பிரமாணிக்கத்தை இறுதி வரைக்கும் காப்பாற்றியுள்ளதாக கண்டுகொண்டார்.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை பகிர்வோம்.
அவர் ரொட்டி ஒன்றை கொண்டு வரச் சொல்லி அதை எடுத்து ஆசீர்வதித்து பிட்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறு துண்டு உண்ண கொடுத்தார். ஆண்டவர் அன்று கொண்டாடிய மகா புனிதமான ராபோஜனத்தை மனதில் உண்ணியவராய் தமது சகோதரர்பால் தாம் கொண்டுள்ள ஆழ்ந்த அன்பை காட்டும் முகமாய் அதே ராபோஜனத்தின் நினைவாக இதையெல்லாம் செய்தார். அனைவரும் நற்செய்திக்கு எழுந்து நிற்போம்.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி பிரிவு 26, இறை திருவசனங்கள் 26 முதல் 30 முடிய. அவர்கள் உணவருந்திக் கொண்டிருந்த பொழுது இயேசு அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு சீடருக்கு கொடுத்து, இதை பெற்று உண்ணுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்து, இதில் உள்ளதை அனைவரும் பருகுங்கள், ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் என் தந்தையின் ஆட்சி வரும் அந்நாளில்தான் நான் உங்களோடு திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன், அதுவரை குடிக்க மாட்டேன் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்கள் புகழ் பாடல் பாடிவிட்டு ஒலிவு மலைக்கு சென்றார்கள்.
ஆண்டவரே, உம்மை நோக்கி கூக்குரலிடுகின்றேன். பெருங்குரல் எழுப்பி ஆண்டவரை மன்றாடுகின்றேன். என் குற்ற நெருக்கடியை அவர் முன்னிலையில் எடுத்து செல்கின்றேன். அவர் திருமுன்னே என் கவலையை உரைக்கின்றேன். என் அகத்தினுள் என் மனம் கவலையுற்றிருந்தது. நீரே நான் செல்லும் வழியை அறிந்திருக்கின்றீர். நான் செல்லும் வழியில் அவர்கள் கண்ணி வைத்துள்ளனர். வலப்புறம் என் கண்களை திருப்புகிறேன். என்னை கவனிப்பார் ஒருவரும் இல்லை. எனக்கு புகலிடம் இல்லாமல் போயிற்று. என்னை பற்றி கவலைப்படுவார் யாரும் இல்லை.
ஆண்டவரே, உம்மை நோக்கி கூவுகிறேன். நீரே என் அடைக்கலம். வாழ்வோரின் பூமியில் நீரே எனக்கு கதி. என் குரலுக்கு நீர் செவிசாய்த்தருளும். ஏனெனில் துயரமிக்கவனானேன். என்னை துன்புறுத்துவோரிலிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். ஏனெனில் அவர்கள் என்னை விட வலிமை மிக்கவர்கள். சிறையிலிருந்து என்னை விடுவித்தருளும். பெயருக்கு நான் நன்றி செலுத்துவேன். நீதிமான்கள் என்னை சூழ்ந்து நிற்பர். ஏனெனில் எனக்கு நன்மை செய்கிறீர். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக.
இறுதியாய் கிறிஸ்துவின் வாழ்வு தம்மில் நிறைவு பெற்றதும் அவரது ஆன்மா இறைவனை நோக்கி பறந்து சென்றது.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கண்களை மூடி நம்மிடையே வாழ்ந்து மரித்த நம்முடைய புனித பிரான்சிஸ் அசிசியாரினுடைய இறப்பினை நினைவு கூறுவோம். அவருடைய பாடுகளை தியானிப்போம். அந்த பாடுகளின் பொருட்டு இப்பொழுது நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கின்ற புனித பிரான்சிஸ் அசிசியாரினுடைய சுரூபத்திற்கு ஒவ்வொருவராக வந்து மலரஞ்சலி செலுத்திவிட்டு அவரை வணங்கிவிட்டு செல்வோம்.
பையில போல.
அமைதி தூதனா என்னையே மாற்றுமே. அமைதி தூதனா என்னையே மாற்றுமே. அன்பரே இறைவனே என்னிலே வாருமே.
என்னையே மாற்றுமே.
பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும்.
பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும்.
வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும்.
கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும். அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
தளர்ச்சி போகும் பொழுது மனதிடம் தழைக்கவும்.
தளர்ச்சி போகும் பொழுது மனதிடம் தழைக்கவும்.
இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும்.
துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும். அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
ஆறுதல் அன்பை அளித்து புரிதலை வளர்க்கவும்.
ஆறுதல் அன்பை அளித்து புரிதலை வளர்க்கவும்.
கொடுப்பதில் நிறைவை கண்டு மன்னித்து வாழவும்.
தன்னலம் ஒழித்து புதிய உலகம் படைக்கவும். அமைதியின் தூதனா என்னை மாற்றுமே. அமைதியின் தூதனா என்னை மாற்றுமே. அன்பனே இறைவனே, என்னிலே வாருமே. அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே. அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வே.
அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வே. அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வே.
எங்கே பகைமை நிலவிடுதோ அங்கே அன்பை விதைத்திட.
எங்கே பகைமை நிலவிடுதோ அங்கே அன்பை விதைத்திட.
எங்கே வருத்தம் நிறைந்துள்ளதோ
அங்கே மன்னிப்பை அளித்திட. எங்கே வருத்தம் நிறைந்துள்ளதோ அங்கே மன்னிப்பை அளித்திட. அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வே. அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வே.
எங்கே சந்தேகம் உலவிடுதோ அங்கே விசுவாசம் வழங்கிட.
எங்கே சந்தேகம் உலவிடுதோ அங்கே விசுவாசம் வழங்கிட.
எங்கே துயரம் நிறைந்துள்ளதோ அங்கே மகிழ்ச்சியை தந்திட.
எங்கே துயரம் இருக்கிறதோ அங்கே மகிழ்ச்சியை தந்திட. அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வீர். அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வீர்.
எங்கே நம்பிக்கை இல்லையோ அங்கே நம்பிக்கை ஈந்திட.
எங்கே நம்பிக்கை இல்லையோ அங்கே நம்பிக்கை ஈந்திட.
எங்கே இருளும் தவழ்கிறதோ அங்கே ஒளியினை ஏற்றிட.
எங்கே இருளும் தவழ்கிறதோ அங்கே ஒளியினை ஏற்றிட. அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வீர். அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வீர்.
எங்கே சந்தேகம் உலவிடுதோ அங்கே விசுவாசம் வழங்கிட. எங்கே சந்தேகம் உலவிடுதோ அங்கே விசுவாசம் வழங்கிட. எங்கே துயரம் இருக்கிறதோ அங்கே மகிழ்ச்சியை தந்திட. எங்கே துயரம் இருக்கிறதோ அங்கே மகிழ்ச்சியை தந்திட.
அமைதியின் கருவியாய் வாழ்ந்திடவே இறைவா எனக்கு வரமருள்வீர்.
பிரான்சிஸ் மரித்ததும் உலகத் பாவங்களை போக்கும் மாசற்ற செம்மறியின் சாயலை அவரிடம் கண்டு சகோதரர்கள் உவகையால் நிரப்பப்பட்டனர். ஏனெனில் அவர் அப்பொழுதுதான் சிலுவையில் இருந்து இறக்கப்பட்டிருந்தது போல் காட்சியளித்தார். அவரது கரங்களும் கால்களும் ஆணிகளால் துளையுண்டது போலும் அவருடைய விலா ஈட்டியால் குத்துண்டது போலும் இருந்தன. எல்லோரும் அணுகி வந்து அவருடைய காயங்களை முத்தி செய்தார்கள். அந்த காட்சி உலகை இறைவனோடு இணைத்த கிறிஸ்துவை அவர்களுக்கு நினைவுறுத்தியது.
பிரான்சிஸ் ஏழ்மையிலும் தாழ்மையிலும் விண்ணுலகிற்குள் நுழைகின்றார்.
வானுலக கீதங்களால் மகிமைப்படுத்தப்படுகிறார்.
ஜெபிப்போமாக. எங்கள் தந்தையை பிரான்சிஸுக்கு விண்ணுலக கொடைகளை அளித்த அன்பு இறைவா, அவருடைய மரணத்தை மக்களுக்குரிய பாசத்தோடு நினைவு கூர்ந்திருக்குள்ள நாங்கள் ஒரு நாள் இதே மகிமையில் பங்கு கொள்ள எங்களுக்கு அருள் புரியும். இவைகளையெல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
புனித பிரான்சிஸ் அசிசை நோக்கி ஜெபம். எங்கள் தந்தை புனித அசிசே, புனித பிரான்சிஸ், புனிதர்கள் விரும்பும் புனிதரே, தேவ சாட்சிகளின் வழிகாட்டியே, 5 காயங்கள் வரம் பெற்று மறு கிறிஸ்து என்று பெயர் பெற்றவரே, எளிமையின் நாயகனே, ஏழைகளின் பாதுகாவலனே, உலக இன்பங்களை வெறுத்து துன்பங்களை விரும்பி ஏற்ற மகானே, துன்பத்தால் நொந்து துயரத்தால் வாடி கவலையற்று இருக்கும் எங்கள் உம்மை அறிந்து உம்மிடம் ஆறுதல் பெற ஓடி வந்தோம்.
தேவசாட்சிகளின் வழிகாட்டியே,
முன்பு நாங்கள் உலக இன்பத்தை நாடி தேடி ஓடினோம். இது எங்களுக்கு கிடைத்ததால் சலித்து வெறுத்து உருக்குலைந்து உம் திருமுன் நிற்கின்றோம். துன்பப்படுவதே வாழ்வின் இன்பம் என்று எண்ணி துன்பத்தை பெற்ற மறு கிறிஸ்துவே, நாங்கள் படும் துன்பமெல்லாம் நாங்கள் அடையப்போகும் இன்பத்தின் ஆரம்பமே என்று உணர்ந்து மகிழ்ச்சியோடு எங்களது கஷ்டங்களை சுமக்க அருள் தாரும். அருளளிக்கும் தந்தையே, நாங்கள் படும் தொல்லைகள் எங்கள் பாவத்தின் விளைவு அல்ல, மாறாக இறைவன் எங்களை மகிமைப்படுத்த எங்கள் மீது வைத்த நம்பிக்கையின் அடையாளமே என்றுணர்ந்து சமாதானத்துடன் எங்கள் கஷ்டங்களை ஏற்றுக்கொள்ள நல்ல மனதை தந்தருளும். இவ்வுலகில் எங்கள் கடைசி வாழ்வை சமாதானமாக வாழவும் நல்ல மரணம் அடையவும் நித்திய பேரின்ப வீட்டில் உம்மோடு இறைவனின் முடிவில்லா வாழ்வை காணும் பேறு எங்களுக்கு கிடைக்கவும் அருள் தார உமது அருளால் உதவ வேண்டும் என்று உம்மை வேண்டுகிறோம். ஆமென்.
எல்லோரும் முழந்தாளிடுவோம். அசிசி பிரான்சிஸின் சமாதான ஜெபம். இறைவா, அமைதியின் தூதனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனையுள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் புரியும். ஓ தெய்வீக குருவே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்வதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருடைய அன்பை அடைய ஆசிப்பதை விட பிறருக்கு அன்பை அளிக்கவும் எனக்கு அருள்வீராக. ஏனெனில் கொடுக்கும் பொழுது மிகுதியாக பெறுகிறோம், மன்னிக்கும் பொழுது மன்னிப்பை அடைகிறோம், மரிக்கும் பொழுது நித்திய வாழ்வுக்கு பிறக்கிறோம். எனவே சுயநலமற்ற வாழ்வில் அமைதியை அடைகிறோம். ஆமென்.